ஹாய், எல்லாருக்கும் வணக்கம். எல்லாரும் எப்படி இருக்கீங்க? ஸோ இன்னைக்கு வந்து பார்த்தீங்கன்னா most most requested video. So month on month நம்ம சேனலில் வந்து அபிஜித் நட்சத்திர வழிபாடு பற்றி பார்த்துட்டு இருக்கோம் இல்லையா? ஸோ இந்த மந்த் எப்போ வருதுன்னு சொல்லி ரிப்பீட்டடாக ஒரு டூ த்ரீ டேஸாக பார்த்தீங்கன்னா எல்லாரும் மெசேஜ் போட ஆரம்பிச்சிட்டாங்க. ஸோ இந்த வருஷம் வந்து பார்த்தீங்கன்னா நியூ இயர் அன்னைக்கு, அதாவது January first two thousand twenty five வந்து நம்ம எல்லாருமே ப்ரேயர்ஸ் வந்து பண்ணினோம். ஸோ நெக்ஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா ஜான்வரி எண்ட் ஆஃப் the மந்த்ல வருது. அதாவது ஜனவரி இருபத்தி ஒன்பதாம் தேதி புதன்கிழமை காலை எட்டு எட்டு மணிக்கு தொடங்கி எட்டு முப்பத்தி ரெண்டு நிமிடங்கள் வரைக்கும் இருக்கு. ஸோ இந்த பவர்ஃபுல் டுவெண்ட்டி ஃபோர் மினிட்ஸை எல்லாரும் தவறாம பயன்படுத்திக்கோங்க. ஸோ நம்ம வந்து எப்பவும் சொல்ற மாதிரி தான் கிருஷ்ண பரமாத்மாவின் முன்னாடி இரண்டு நெய் அகல் தீபம் ஏற்றி வச்சுட்டு உங்களோட நியாயமான கோரிக்கை எதுவாக இருந்தாலும் நல்ல அபஜித் ஸ்துதியை சொல்லி ப்ரே பண்ணிக்கோங்க. கண்டிப்பா அது வந்து சக்சஸ் ஆகும். ஸோ இப்போ இந்த தடவை நீங்க வந்து ஏதோ ஒரு கோரிக்கையை வந்து சொல்லி ப்ரே பண்ணிக்கிறீங்க அப்படின்னா அது சக்சஸ் ஆகிற வரைக்கும் அதை அப்படியே கண்டினியூ பண்ணுங்க. உதாரணமா நீங்க படிப்புக்காக நீங்க வேண்டிக்கிறீங்க, உங்களுடைய குழந்தைகளுடைய படிப்புக்காக வேண்டிக்கிறீங்க அப்படின்னா அது ரிலேட்டடான ஸ்லோகம்ஸ் கூட நம்ம சொல்லலாம். படிப்புனாலே ஹயக்ரீவர் தான் நம்ம சொல்லுவோம், அல்லது சரஸ்வதி. ஸோ ரெண்டு ஸ்லோகமுமே சரஸ்வதி ஸ்லோகம், ஹயக்ரீவர் ஸ்லோகம் சொல்லி நம்ம வந்து நல்ல பிரார்த்தனை பண்ணிக்கலாம். ஸோ அதே மாதிரி ஜாபுக்காக அப்படின்னா ஆஞ்சநேயர் ஸ்லோகம்ஸை வந்து சொல்லி நம்ம ப்ரே பண்ணிக்கலாம். அல்லது பர்டிகுலரா உங்களுக்கு வந்து நீங்க என்ன கோரிக்கை வைக்கிறீங்களோ அது ரிலேட்டடா உங்களுக்கு ஏதாவது ஸ்லோகம்ஸ் தெரியும் அப்படின்னா அதை சொல்லியும் நம்ம ப்ரே பண்ணிக்கலாம். நம்ம சேனல்ல இதுக்கு முன்னாடி அபிஜித் நட்சத்திர வழிபாடு பற்றி நிறைய வீடியோஸ் நான் வந்து ஷேர் பண்ணியிருக்கேன். அதெல்லாமும் நீங்க வந்து செக் பண்ணுங்க. ஸோ நிறைய டீடைல்ஸ் வந்து உங்களுக்கு அதுல இருந்தும் கிடைக்கும். ஸோ பொதுவாகவே உத்திராட நட்சத்திரம், திருவோண நட்சத்திரம் இது இரண்டுக்கும் இடைப்பட்ட அந்த கால அளவை தான் நம்ம வந்து அபிஜித் நட்சத்திர நேரம் அப்படின்னு சொல்றோம். ஸோ அபிஜித் ஸ்துதி வந்து நான் உங்களுக்கு டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸ்லயும் ஃபர்ஸ்ட் கமெண்ட்லயும் பின் பண்றேன். அதை வந்து தவறாம எல்லாரும் செக் பண்ணுங்க. ஸோ இப்போ நம்ம அபிஜித் ஸ்துதியை பார்த்துடலாம். அபஜித ஆகமாந்து தீர அபஜிதாம்பர நட்சத்திரானாம் நாததீய ஜோதினாம் நலகங்காதர பவதாரண சிவஷ்ய விஷ்ணு மேதினாம் பவத்தவளாம் சுத பரிபாலய சரணாகத பாகிமாம். ஸோ அபிஜித் ஸ்துதிய மூணு தரம் சொல்லி நம்மளோட கோரிக்கை எதுவாக இருந்தாலும் அது வந்து நியாயமான கோரிக்கையா இருக்கணும். ஒரே ஒரு கோரிக்கை தான் வைக்கணும். ஸோ நல்லா ப்ரே பண்ணிக்கோங்க, அது கண்டிப்பா சக்சஸ் ஆகும். அதாவது அபிஜித் நட்சத்திர நேரம் அப்படிங்கிறது வேற, அபிஜித் முகூர்த்தம் அப்படிங்கிறது வேற. ஏன்னா நிறைய பேருக்கு இதுல வந்து கன்ஃபியூஷன்ஸ் இருக்கு. ஸோ அபிஜித் முகூர்த்தம் அப்படிங்கிறது தினமுமே பதினொன்னே முக்கால்ல இருந்து பன்னிரெண்டே கால் வரைக்கும் வந்து இருக்கும். ஸோ அந்த டயத்துலையும் நம்ம வந்து ப்ரே பண்ணிக்கலாம். ஆனால் அதை விட வந்து இந்த அபிஜித் நட்சத்திரம் அப்படிங்கிறது ரொம்பவே பவர்ஃபுல். ஸோ இது வந்து மந்த்லி ஒரு தரம் தான் வரும். ஸோ அந்த டயத்தை வந்து நம்ம வந்து யூட்டிலைஸ் பண்ணிக்கலாம். ஸோ அந்த பவர்ஃபுல் டுவெண்ட்டி ஃபோர் மினிட்ஸை வந்து எல்லாரும் தவறாமல் பயன்படுத்திக்கோங்க. ஏன்னா நிறைய பேர் வந்து கமெண்ட்ஸில் வந்து இதை பற்றி கேட்டிருந்தாங்க. ஸோ அதனால் நான் இந்த வீடியோவில் உங்களுக்கு வந்து ஷேர் பண்ணுறேன். அபஜித் முகூர்த்தம் வேற, அபஜித் நட்சத்திரம் அப்படிங்கிறது வேற. ஸோ அபஜித் நட்சத்திரம் இந்த மாதிரி மந்த்லி ஒரு தரம் தான் வரும். ஸோ இந்த தரம் வந்து பார்த்தீங்கன்னா ஜனவரி இருபத்தி ஒன்பதாம் தேதி அமாவாசையும் சேர்ந்து வர்றதுனால ரொம்பவே பவர்ஃபுல். ஸோ அதனால உங்களோட நியாயமான கோரிக்கை எதுவாக இருந்தாலும் அது வந்து இந்த பவர்ஃபுல் டுவெண்ட்டி ஃபோர் மினிட்ஸில் வந்து நீங்கள் ப்ரே பண்ணிக்கும் போது அது கண்டிப்பாக சக்ஸஸ் ஆகும். ஸோ நிறைய பேருக்கு வந்து சக்ஸஸ் ஆயிருக்கு. குழந்தை இல்லாதவர்களுக்கு குழந்தை பிறந்திருக்கு. அதே மாதிரி பிரிந்த தம்பதியர் வந்து சேர்ந்து இருக்காங்க. ஸோ அந்த மாதிரி நிறைய மிராக்கிள்ஸ் எல்லாம் வந்து நடந்திருக்கு. ஸோ இந்த மாதிரி உங்களோட லைஃப்லையும் ஏதாவது மிராக்கிள்ஸ் எல்லாம் வந்து நடந்திருந்தது அப்படின்னா கண்டிப்பாக நடந்திருக்கும். ஸோ அதை வந்து நம்மளோட கமெண்ட் செஷன்ல எல்லாரோடையும் ஷேர் பண்ணிக்கோங்க. அண்ட் இன்னொன்று ரொம்ப ரொம்ப முக்கியமாக இந்த வீடியோவை உங்களால் உங்களோட ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ரிலேட்டிவ்ஸ்க்கு எவ்வளோ தூரம் வந்து ஷேர் பண்ண முடியுமோ அவ்வளோ தூரம் வந்து ஷேர் பண்ணுங்க. ஸோ அந்த புண்ணியமும் உங்களை வந்து சேரும். ஸோ ஷேர் பண்ண ஷேர் பண்ண உங்களோட பிரார்த்தனை வந்து சீக்கிரமாகவே வந்து நிறைவேறும். கடவுளுடைய அருளும் வந்து உங்களுக்கு சீக்கிரமாக கிடைக்கும். எல்லாரும் வந்து இதனால பயனடையணும் அப்படிங்கிற அந்த நோக்கத்தோட தான் நம்ம வந்து ஷேர் பண்ண சொல்கிறோம். ஸோ இந்த அபஜித் நட்சத்திர நேரத்தை பற்றி உங்களோட வந்து பகிர்ந்துக்கிறதுக்கு எனக்கு உறுதுணையாக இருந்த கடவுளுக்கும் பிரபஞ்சத்துக்கும் என்னுடைய தோழிக்கும் நான் வந்து என்னுடைய மனமார்ந்த நன்றிகளை தெரிவிச்சுக்கிறேன். ஸோ இன்னொரு அருமையான பதிவுல நம்ம சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.